என்னங்க நடக்குது இங்க? ஒரு போலீஸ் இருக்காங்க, கொஞ்சம் விவசாயிகள் இருக்காங்க, நீர்வளத்துறையினுடைய ஏஇ இருக்கிறாங்க. என்ன சண்டை நடக்குது? என்ன வாக்குவாதம் பண்றாங்க? ஒரு நீர் விநியோகத்துக்கான ஒரு வாக்குவாதம் நடக்குது. அதை பார்க்கலாமா?
சரி சார், நீங்க அதாவது ஃபுல்லா ஃபுல்லா குடுக்கறது.
விவசாயி முதலாவது விவசாயி கேட்கும்போது நீங்கள் என்னென்னு சொல்லிக்கலாம்ல. நாங்கள் எப்பவுமே என்ன கேட்டுட்டு வந்தோம்?
இப்ப நான் மேல கிராஸ் ஷட்டர் போட்டேன்னா என்ன பண்ணுவீங்க? மேல கிராஸ் ஷட்டர் போட்டு தண்ணி குடுக்குறோம், என்ன பண்ணுவீங்க?
ஏம்மா இல்லாத பட்ச
தப்பு இல்லம்மா, அதை கொடுங்க.
இல்ல அப்போ
இல்லாத பட்சத்துக்கு நாங்க இனிமே
ஒரு வாரத்துக்கு கொடுங்க.
என்ன பண்ணுவீங்க?
ஒரு வாரமா பத்து நாளா கொடுத்து குளத்தை பெருக்கும்.
ஒண்ணும் பண்ண வேண்டாம். நீங்க பத்து நாளா கொடுங்க, எங்களுக்கு வேண்டாம்.
அது செய்யுங்க.
ஆ அப்ப அது பண்ணுங்க, அதுதான் பண்றேன், அதுக்கு தான்
ஆ, அது பெருகிட்டு வாங்க.
மொத்த தண்ணியை கிராஸ் சட்டை
சப்போர்ட் பண்ணுங்க,
இப்போ நீங்க
மொத்தமா
அதுதான்.
கிராஸ் ஷட்டர் போடுங்க,
போடுங்க,
ஒரு பதினஞ்சு நாள் அவங்களுக்கு கொடுங்க.
போட்டு ஆத்துல திறந்து விடுங்க.
எங்களுக்கு தண்ணி வரலன்னா நாங்க அதை
குளத்தை பெருக்குங்க.
சரி, ஓகே, அது ஓகே தானே?
பத்து நாள் ஆத்துல திறந்து விடுங்க.
சரி
அப்படி தந்தா நாங்க இதுல கேட்க மாட்டோம். இதுல நாங்க கேட்க மாட்டோம்.
சார், கொஞ்சம் அமைதியா இருங்க,
முதல்ல வரட்டு.
கிடையாதுன்னா இப்ப இன்னொன்னு கேங்க,
ஆ,
அமைதியா
இன்னொன்னு கேங்க.
அது
இருங்க.
சரி,
இல்ல, உங்களுக்கு நான்
நடைமுறையில் இது கிடையாது.
உங்க உங்க முடிவுக்கு உங்க முடிவுக்கு
பேசி சமாளிக்க
மெதுவா மெதுவா
நாங்க வரோம்.
கொஞ்சம் பேசி என்ன பேச விடுங்க, பேச.
சாப்பிட்டு சாப்பிட்டா பேசுங்க.
உங்க முடிவுக்கே நாங்க வரோம்.
அதாவது பேசுறத
அப்போ நீங்க
யாரோ ஒரு ஆள் பேசுங்க.
நான் வந்து ஒரு சொல்யூஷனுக்காக மட்டும்.
பதினஞ்சு நாளுண்டு பதினஞ்சு நாள் இருந்தா ஒரு தக்காளி
நீங்க கொஞ்சம் நின்னுங்க, மெதுவா பேசுங்க, மெதுவா பேசுங்க, கொஞ்சம் பேசுங்க.
ஒரு தக்காளி பொருள் இருக்கு.
அதாவது நீங்க இத வச்சு மட்டும் தான் உங்களுக்கு ஒரு அடிஷன்.
ஒரு தக்காளி நின்னுடுங்க. ஒரு தக்காளி, வெள்ளரி, வெண்டை, சீனி அவரை என்ன இன்னைக்கு தண்ணி பாய்ச்சி இதுல இருந்து ரெண்டு நாள் டைம்.
சரி, நான் இப்ப ஒரு ஒன் மந்த் கீழே மட்டும் தான் தண்ணி கொடுப்பேன், இதை அடைச்சிருவேன்.
நீர் விநியோகம் பண்றதுக்கு எதுக்குங்க போலீஸ்? நீரினை பயன்படுத்துவோர் சங்கம் ராதாபுரம் கால்வாயில எட்டு ஆட்சி மண்டல தொகுதிக்கு நாற்பது பேர் கொண்ட நீரினை பயன்படுத்துவோர் சங்க உறுப்பினர்கள் இருக்காங்க. எட்டு தலைவர்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு மேல ஒரு அபெக்ஸ் கமிட்டி இருக்குது, அதுக்கு மேல ஒரு ப்ராஜெக்ட் கமிட்டி இருக்குது. அழகா தமிழ்நாடு ஃபார்மர்ஸ் இரிகேஷன் ஆக்ட் படி பியூட்டிஃபுல்லா இந்த சிஸ்டம் நமக்கு இருக்கு. ஆனா பேருக்கு ஒரு எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷனே நடத்தாம அவங்க நீ இந்த காலுக்கு நீ தலைவராயிரு, நீ இந்த காலுக்கு மெம்பர் ஆயிருன்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்களெல்லாம் எடுத்து போட்டுட்டு இன்னைக்கு நீர் விநியோகம் பண்ணும்போது ஒரு போலீஸை கொண்டு வந்து விட்டு நீர் விநியோகம் பண்றாங்க லெவலுக்கு இருக்கு. நீர் விநியோகம் பண்றதுக்கு ஒரு போலீஸா? எந்த நேரம் பார்த்தாலும் பாவம் அந்த ஏஇ வந்து போலீஸை கூப்பிட்டுட்டே நடக்கிறாங்க, பரிதாபமா இருக்கு. ஸோ இப்படிதான் ஒரு நம்ம ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்டிவிட்டியை நாம நம்ம நாட்டில் வந்து முன்னேற்றதுக்கு ஒரு தண்ணிக்கு இப்படிதான் நாம வந்து ஒரு போலீஸை கூட்டிட்டு தான் போகணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்டிவிட்டியை நம்ம நாட்டில் கொண்டு வருவோம்? வாட்டர் பட்ஜெட்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த நீரினை பயன்படுத்துவோர் சங்கங்கள், revenue department, agriculture horticulture department, W R D எல்லாருமே இணைந்து வாட்டர் பட்ஜெட்டை அவங்க தயார் பண்ணணும். ஒரு ஒரு குளத்தை சார்ந்து, ஒரு ஒரு மடை சார்ந்து எவ்வளவு தண்ணி தேவைப்படும், என்ன பயிர் போட்டிருக்கிறாங்க, எத்தனை நாள் பயிர் போட்டிருக்கிறாங்க, எத்தனை நாட்கள் எவ்வளவு அளவு தண்ணி வேணும், இதை எல்லாத்தையும் முதல்ல எஸ்டிமேட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். இவங்க போடலை அப்படின்னா இதை போடுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து எஸ்டிமேட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு தண்ணி இருக்குதாங்கிறத பார்த்துட்டு திருப்பி அவங்க விவசாயிகள்கிட்ட நீரினை பயன்படுத்துகிற சங்கங்களோட சேர்ந்து இன்னொரு டயலாக் அவங்க கான்வர்சேஷன் கொண்டு வரணும். இந்த வருஷம் தண்ணி இவ்வளவுதான் இருக்கும், அதனால நீங்க தொண்ணூறு நாள் பயிருக்கு பதிலாக அறுபது நாள் பயிர் போடுறீங்களா, இல்ல பத்து ஏக்கர்ல போட முடியாது போல தெரியுது, நீங்க ஒரு அஞ்சு ஏக்கர் இந்த குளத்துல போடுறீங்களா, இந்த மாதிரி அவங்க வந்து ஒர்க் பண்ணணும். இன்னைக்கு வரைக்கும் சிஏஜி அறிக்கையிலையும் கிளீனா சொல்லிட்டாங்க, ராதாபுரம் கால்வாய் ராதாபுரம் கால்வாய் இல்ல தமிழகம் முழுவதுமே எங்கேயுமே இந்த WaterBudget வந்து தயார் பண்ணப்படுறது இல்லை. ராதாபுரம் கால்வாயிலையும் தயார் பண்ணல. WaterBudgetடை தயார் பண்ணி முறையா ப்ரொஃபஷனலா ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்டிவிட்டிக்கு வேலை செய்ய வேண்டிய இந்த நீர்வளத்துறை, இந்த அனைத்து துறைகளும் சேர்ந்து பண்றதுக்கு பதிலா பாவம் ஒரு போலீஸை கூட்டிக்கிட்டே பரிதாபமா ஒரு சா விவசாயிகள் என்னங்க அவங்கள என்ன பண்ணிடுவாங்க விவசாயிகள் விவசாயிகளை திருடர்கள் மாதிரி ஒளிச்சு அவங்களுடைய பயிரை காப்பாத்துறதுக்காக ஒளிச்சு தண்ணீர் திருட கூடிய நிலைமை, கீழே உள்ள குளங்களுக்கு தண்ணி கொண்டு போறதுக்கு வெல்டிங் வச்சு எல்லா ஷட்டரையும் அடிச்சு அதை நிறுத்த வேண்டிய நிலைமை. இது போல ஒரு நீர் நிர்வாகம் தான் நம்ம தமிழகத்துல நடந்துட்டு இருக்குது. அடுத்த ஆண்டுக்குள்ளேயாவது இந்த தமிழகத்துல குறிப்பா இந்த ராதாபுரம் பகுதியை நாங்க தொடர்ந்து கேஸ் ஸ்டடியா ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம், பதிவு பண்ணிட்டு வர்றோம், அதை ஸ்டடி பண்ணிட்டு வர்றோம். தமிழகத்தினுடைய நீர் மேலாண்மைக்கு இது ஒரு முக்கிய சான்று. ஸோ அடுத்த ஆண்டுக்குள்ளேயாவது இந்த நிதி WaterBudgetடை வந்து அவங்க தயார் பண்ணி அதை அதை அடிப்படையில ப்ரொஃபஷனலா இந்த வாட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்கிறோம். நீர் விநியோகம் பண்றதுக்கு எதுக்குங்க போலீஸ்? நீரினை பயன்படுத்துவோர் சங்கம் ராதாபுரம் கால்வாயில எட்டு ஆட்சி மண்டல தொகுதிக்கு நாற்பது பேர் கொண்ட நீரினை பயன்படுத்துவோர் சங்க உறுப்பினர்கள் இருக்காங்க, எட்டு தலைவர்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு மேல ஒரு அபெக்ஸ் கமிட்டி இருக்குது, அதுக்கு மேல ஒரு ப்ராஜெக்ட்.